இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு தடமாறிய வார்த்தைகளை இணைத்து சரியான பழமொழி அல்லது பொன்மொழியை கண்டுபிடிக்க வேண்டும். அரைக்குடம் நிறைகுடம் தழும்பாது தழும்பும். சரியான பதில் அரைக்குடம் தழும்பும் நிறைகுடம் தழும்பாது. அறி நண்பனை ஆபத்தில் அன்பான. சரியான பதில் அன்பான நண்பனை ஆபத்தில் அறி. அருமை தெரியும் அப்பன் மாண்டால். சரியான பதில் அப்பன் அருமை மாண்டால் தெரியும். எடை பார்த்து உருவத்தை போடாதே. சரியான பதில் உருவத்தை பார்த்து எடை போடாதே. பிச்சை பல்லாக்கு எடுக்கிறது ஏறுகிறது. சரியான பதில் எடுக்கிறது பிச்சை, ஏறுகிறது பல்லாக்கு. ஆண்டியும் அரசனும் சாவான் சாவான். சரியான பதில் அரசனும் சாவான் ஆண்டியும் சாவான். உண்டால் ஆரோக்கியமாய் அளவறிந்து வாழலாம்.
சரியான பதில் அளவறிந்து உண்டால் ஆரோக்கியமாய் வாழலாம். வட்டம், மழை, அகல், பகல். சரியான பதில் அகல்வட்டம், பகல் மழை. குடிகள் அரசன் எவ்வழி அவ்வழி. சரியான பதில் அரசன் எவ்வழி குடிகள் அவ்வழி. கவிழ்த்தேன் எடுத்தேன் இருக்கலாகாது என்று. சரியான பதில் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இருக்கலாகாது. அம்பலம் பேச்சு ஏறாது ஏழை. சரியான பதில் ஏழை பேச்சு அம்பலம் ஏறாது. செய்தல் ஆகாது ஐயமான காரியத்தை. சரியான பதில் ஐயமான காரியத்தை செய்தல் ஆகாது. அதிக லாபம் அதிகாலை எழுபவள் பெறுவாள். சரியான பதில் அதிகாலை எழுபவள் அதிக லாபம் பெறுவாள். உணவு முந்தி இருட்டுக்கு இரவு.
சரியான பதில் இருட்டுக்கு முந்தி இரவு உணவு. உயர்வாக உயர்ந்திடு கருதினால் முடியும். சரியான பதில் உயர்வாக கருதினால் உயர்ந்திட முடியும். இளமையில் வாராது கல்லாதது முதுமையில். சரியான பதில் இளமையில் கல்லாதது முதுமையில் வாராது. கொடுப்பது வளர்க்கும் பகையை கடன். சரியான பதில் கடன் கொடுப்பது பகையை வளர்க்கும். அன்னை அரைகுறை அவசரம் வேலையின். சரியான பதில் அரைகுறை வேலையின் அன்னை அவசரம். பழத்திற்கு விட்டானாம் எட்டாத கொட்டாவி. சரியான பதில் எட்டாத பழத்திற்கு கொட்டாவி விட்டானாம். உண்டோ அன்புக்கு அடைக்கும் தாழ். சரியான பதில் அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ். பகைக்கின் கெடும் வேருடன் ஊருடன்.
சரியான பதில் ஊருடன் பகைக்கின் வேருடன் கெடும். உதவுகிறது பாம்புக்கு புற்று கரையான். சரியான பதில் கரையான் புற்று பாம்புக்கு உதவுகிறது. சிறந்தது விட கற்றலை கேட்பது. சரியான பதில் கற்றலை விட கேட்பது சிறந்தது. உண்டா போடுவார் கரை கடலுக்கு. சரியான பதில் கடலுக்கு கரை போடுவார் உண்டா? பார்த்து விடு காலை ஆழம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை பழமொழிகளை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.